Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி twenty six, okay, Thursday, overall என்எஸ்சியோட expiry. இன்றைக்கி தான் பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி, மந்த்லி ஸ்டாக்கோட எக்ஸ்பைரி, அது அதே சமயத்தில் நிஃப்டியோட வீக்லி எக்ஸ்பைரியும் கூட. சாரி, வீக்லி வீக்லிங்கிறேன், ஆமாம், வீக்லி எக்ஸ்பைரி தான் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஓகே, எனிஹவ், ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் அஸ் யூஸ்வல் நம்மளோட குளோபல் எந்த அளவுக்கு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நிஃப்டிக்கு வரலாம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த பெரிய சேனலுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது போக ஒரு ட்ரெண்ட் லைனை கிராஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அதை அப்படியே புல் பூஸ்ட் கொடுத்து மேலே நோக்கி போயிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ட்ரெண்ட் லைனோட டாப்புக்கு வந்துட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று ரெண்டு மூணு நாலு தொடர்ச்சியாக நாலு நாளாக வந்து புல்லிஸ் தான். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக கொஞ்சம் ரீடெஸ்ட் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அந்த twenty two thousand one one seven இந்த ரேஞ்சு வரைக்கும் கம்பல்சரி வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணால் மேல் நோக்கி போகலாம். இதுதான் பாசிபிலிட்டிஸ். பட் மேல் நோக்கி போகணும் அப்படின்னா அவன் ஆக்சுவலாக அந்த twenty two thousand five ninety eight, அதாவது சிக்ஸ்டீன் ஹண்ட்ரடுக்கு மேலே ட்ராவல் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் ஆல் டைம் ஹையை நோக்கி நாஸ்டாக் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்போதைக்கு வந்து நியூட்ரல் வித் நெகட்டிவ் பயாஸ் அதான் நான் கொடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா ட்ரெண்ட் லைனோட அந்த சேனலோட டாப்பில் நிற்கிறாங்க. ஸோ பாட்டத்தில் இருக்கும்போது எப்படி நம்ம ப்ளஸ்ஸு கொடுத்தோமோ, நியூட்ரல் வித் ப்ளஸ் கொடுத்தோமோ, அதே மாதிரி தான் டாப்பில் நிற்கும் போது நியூட்ரல் வித் நெகட்டிவ். ஸோ இதுதான் பாசிபிலிட்டி, நடக்க பாசிபிலிட்டி அதிகம், பார்க்கலாம். Next Dow Dow same concept தான். நம்ம சொல்லியிருந்த நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி பதினாறுக்கு மேலே அவன் ட்ராவல் கொடுத்து போகணும். அது மாதிரி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது அந்த ஐநூறுங்கிற ஸ்டேஜை வந்து அவன் கிராஸ் பண்ணி போகணும். அதுக்கப்புறம் தான் வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும், ஃபர்தர் மேல் நோக்கி போகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ பட் இவனுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம், ஒன்று ரெண்டு மூணு நாளில் நல்ல ஒரு ஏற்றம். நேற்று ஒரு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி அதோட கண்டினியூஷன் நடக்கும். இன்றைக்கும் அதே forty two thousand eight hundred தான் வந்து சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதை கிராஸ் பண்ணாத வரைக்கும் நியூட்ரல் தான் அவனுக்கு, பியூர் நியூட்ரல் தான். இன்கேஸ் அதை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவன் நாஸ்டாக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா அங்கேயும் வந்து ஒரு நூற்றம்பது பாயிண்ட் தான் பேலன்ஸ் இருக்குது, twenty one thousand something one hundred. So அங்கேருந்து சப்போர்ட் பாயிண்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இவனுக்கும் நூறு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது, eight hundred forty three thousand forty two thousand eight hundred. So அந்த ரெண்டு பேருமே வந்து